நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வணக்கம் தந்தையே, வணக்கம் தாயே.
இப்போது நீயா என்னை அம்மா என்று அழைத்தாய்?
என்னை அப்பா என்றாய்.
ராஜா ராணியும் மக்களுக்கு அப்பா அம்மா தானே. அந்த முறையில் நீங்களும் எனக்கு அப்பா அம்மா தானே.
ஆம் மகளே, ஆம்.
ஆம் மகளே, அம்மா அப்பா நாங்கள் தான் உனக்கு. மகளே, புத்தம்புது பொற்றாமரை பூவே, பூமிக்கு வந்த நிலவே, உன் விழி அழகைக் கண்டால் இன்ப சொர்க்கத்திலிருந்து தரணிக்கு வந்தவள் போல் இருக்கிறாய்.
மிக பெரும் பாக்கியசாலிகள் உன் அப்பா அம்மா. திருவே, திருமகளே, அழகின் மொத்த வியப்பும் நீ. வா மகளே, என்ன பெயரம்மா உன் பெற்றோருக்கு?
அம்மாவின் பேர் மகாலட்சுமி, அப்பாவின் பேர் விஷ்ணு.
விஷ்ணு, மகாலட்சுமி, சுட்டி பெண்ணே, சொல், உன் பெயர் என்னம்மா?
என் பேர் வைஷ்ணவி.
வைஷ்ணவி.
ஆஹா, மதுரமான பெயரம்மா வைஷ்ணவி.
தாயும் தந்தையும் என்னை வைஷ்ணவி என்றுதான் கூப்பிடுவார்கள்.
ஆஹா,
நீ இருக்கும் இடம்?
அம்மா அப்பா சொல்கிறார்கள், என்னை அன்போடு கூப்பிடும் உள்ளம்தான் என் வீடு என்று.
<laughs> அன்போடு அழைப்பவர் உள்ளமா உன் வீடு?
எல்லோர் உள்ளங்களிலுமா?
பக்தர்களின் நெஞ்சம்தான் எனக்கு மிகவும் பிடித்த வீடு.
<laughs> வைஷ்ணவி, நீ குறும்புக்காரி. என் மனம் சொல்கிறது உன் அப்பா அம்மாவை பாரென்று.
மன்னாவர்கள் யாரையும் பார்க்க மாட்டார்கள்.
அப்படியா?
யார் அன்பாக நினைக்கிறார்களோ அவரை பார்ப்பார்கள்.
உன்னை நான் பார்த்த பரவசத்தில் மறந்தே போய்விட்டேன் கேட்பதற்கு. அம்மா, நீ தனியாகவா வந்தாய்? மகாமந்திரி எங்கே சென்றார்?
நான் அங்கு போய் உட்காரலாமா?
ஆஹா, வா.
ஆ, அமரலாமா?
மன்னா, இந்த செல்விக்கு ஊட்டலாமே. மகாமந்திரி ஒரு கன்னியை தானே கூட்டி வருவார். எங்கே சென்றார்?
அவர் வருவார்.
எப்படி சொல்லுகிறாய்?
9 சகோதரியோடு வருவார்.
அப்படியா?
9 சகோதரிகளா?
ஒன்றா இருக்கும்போது நாங்கள் 9 3. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தை பொறுத்து 9 தங்கிகளும் ஒன்றுதான்.
உண்மைதான் உண்மைதான்.
உனது சகோதரிகள் எல்லோரும் எங்கே?
பொறுங்கள், வருவார்களே.
வாருங்கள், அவரவர் இடத்தில் அமருங்கள். வாருங்கள்,
ஒருவருக்கொருவர் அழகு.
வாருங்கள்.
அமருங்கள். அமருங்கள்.
மன்னா, குழந்தைகளை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. எங்கே உங்கள் பெயரை சொல்லுங்கள்.
என் பெயர் சரஸ்வதி.
என் பெயர் லக்ஷ்மி.
நான் காமாட்சி.
என் பெயர் மங்களா.
என் பெயர் பார்வதி.
என் பெயர்
வைஷ்ணவி தானே?
அற்புதம் இது. எல்லாம் தேவியின் பெயர்கள்.
ஆம், நாங்கெல்லாம் தேவிகள் தானே. உங்களுக்கு இது கூட தெரியாதா? எல்லோரும் துர்கா தான்.
ஆஹா, ஏன் இருக்காது? அப்படித்தான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லோருமே நவதுர்கா தானே?
நவதுர்கா என்றால் ஏன் வணக்கம் சொல்லவில்லை? என் பெயர் ஏன் நீங்கள் சொல்லவில்லை? ஏன் வணக்கம் என்று சொல்லவில்லை?
நம் குற்றம் தானே, நாம் இவளை வணங்கவில்லையே.
ஏ தேவியரே, வணங்க மறந்து விட்டோம். ஏ நவதுர்க்கையரே, தப்பை உணர்ந்தோம், வணக்கம் சொல்லுகிறோம்.
குமாரி பூஜை எப்போது நடக்கும்?
இப்போதே குழந்தைகளே, எல்லோரும் பொறுத்துக் கொள்ளுங்கள்.
இன்று குமாரி பூஜை அநேக இடத்தில் நடக்கிறது. எல்லோரும் எம்மை பூஜித்து ஏதாவது பெற நினைக்கிறார்கள். எம்மை பூஜை செய்து தாமும் பெற நினைக்கிறீர்கள் இல்லையா? நம்பிக்கையோடு தேவி தேவியரை பூஜைகள் செய்தால் அந்த தேவி தேவதை நம்புகின்ற பக்தருக்கு இஷ்ட பூர்த்தி செய்யும். எம்மை பூஜை செய்வதால் தங்கள் இஷ்டமும் ஈடேறும்.
ஆஹா, மணிமணியாக பேசுகிறாளே. இந்த பூமகளின் பொன்மொழிகள் என் அன்னை மகாலட்சுமி பேசுவது போல் இருக்கிறதே.
ஆம் சுவாமி, மறுக்க முடியாத கருத்து. இந்த செல்வங்களின் வாழ்த்துக்கள் பலிக்கத்தான் போகிறது.
சரி மகாராணி, பூஜையை ஆரம்பிக்கலாம்.
நல்ல மனம் இருந்தால் நம்பியது கிடைக்கும். கள்ள மனம் இருந்தால் கை நழுவி போகும். நாங்கள் புறப்படுகிறோம்.
ஏன் நவதுர்கா, சற்று இரு. நீங்கள் எல்லோரும் பத்திரமாக வீடு சேருவதற்கு தேர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
அரசே, தேர் எங்களுக்கு தேவையில்லை. எப்படி வந்தோமோ அப்படியே போகிறோம். வணக்கம் தந்தையே, வணக்கம் தாயே.
பூ போன்ற குழந்தைகளே, போகாதீர்கள். உங்கள் அன்பு முகங்களைக் கண்டால் என் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து விடுகிறது.
உங்கள் மழலை மொழி கேட்டால் எமது அறியாமையெல்லாம் அடியோடு நீங்கி விடுகிறது. என்னவென்று சொல்லுவேன்? மங்கி போயிருந்த மனது தெளிவும் ஒளியும் பெற்று விட்டது. வைஷ்ணவிகளே, கொஞ்சம் நில்லுங்கள். இருங்கள் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, நில்லுங்கள், நில்லுங்கள், நில்லுங்கள்.
சுவாமி. போக வேண்டாம் என்று சொல்லுங்கள். நில்லுங்கள்,